Friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் எல்லா வகையான டிஃபன் வெரைட்டிஸ் கூடயும் சாதத்தோடையும் சாப்பிட்றதுக்கு ஒரு சுவையான side dish recipe தாங்க பார்க்க போகிறோம். இது செய்கிறது ரொம்ப சிம்பிள் தாங்க. இது இட்லி, தோசை, சப்பாத்தி, ரோட்டி, ஒயிட் ரைஸ் கூட சாப்பிட்றதுக்குலாம் அட்டகாசமாக இருக்குங்க. வாங்க எப்படி பண்ணுறதுன்னு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஒரு குக்கரில் ஒரு கப் அளவுக்கு துவரம்பருப்பு எடுத்திருக்கேங்க. அது ரெண்டு மூணு டைம் நல்லா கழிஞ்சிட்டு ஒரு அரை மணி நேரத்துக்கிட்ட இந்த மாதிரி நல்லா சாஃப்டாக ஊறி வர அளவுக்கு ஊற வச்சு எடுத்துருக்கிறேன். இது கூட ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் ஒன்று எடுத்து நீள வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேங்க. அது இது கூட சேர்த்துக்கலாம். துவரம் பருப்பு ஊற வச்சே செய்யுங்க, அப்போ தான் சீக்கிரம் வெந்தும் வரும், சாப்பிட்றதுக்கும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் பெரிய வெங்காயத்துக்கு பதிலாக சின்ன வெங்காயம் கூட சேர்த்துக்கலாம். அடுத்துதான் இது கூட மூணு மீடியம் சைஸ் நாட்டு தக்காளி எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேங்க. அது இது கூட சேர்த்துக்கலாம். காரத்துக்காக ஒரே ஒரு பச்சை மிளகாய் எடுத்து ரெண்டாக கீறி வச்சுருக்கேன். அது கூட சேர்த்துட்டு கூடவே ரெண்டுலேருந்து மூணு பிஞ்ச் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாங்க. நம்ம இதுக்கு புளி எதுவும் சேர்க்க போகிறதில்ல, அதனால் தக்காளி உங்கள் புளிப்புக்கு தகுந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நான் சேர்த்துருக்கிற மூணு தக்காளி வந்து நான் எடுத்துருக்கிற ஒரு கப் பருப்புக்கு சரியானதாக இருக்கும். விருப்பப்பட்டால் நீங்கள் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துட்டு குக்கருக்கு ஒரு மூடி போட்டு இதுக்கு மேலே விசில் போட்டுட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு மூணுலேருந்து நாலு விசில் விட்டு வேக வச்சு எடுத்துக்கலாங்க. வேகட்டும் பார்க்கலாம். வெந்துட்டுருக்க டைமில் நம்ம இதுக்கு தேவையான மசாலா அரைச்சிக்கலாம். ஒரு மிக்சர் ஜாரில் ஒரு பத்து சின்ன வெங்காயம், நல்ல பெரிய பல்லு சின்ன வெங்காயம் பத்து சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேங்க. அது கூடவே பெரிய பல்லு பூண்டாக ஒரு மூணு பல்லு பூண்டு சேர்த்துட்டு ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம், கூடவே ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு மிளகு இதெல்லாத்தையும் சேர்த்துட்டு தண்ணி எதுவும் சேர்க்காம கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கணுங்க. ரொம்ப ஃபைன் பேஸ்ட்டாக இல்லாமல் லைட்டாக கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், நான் காமிச்சிருக்க மாதிரி இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கணும். இப்போது ஒரு நாலு விசில் வந்து ப்ரெஷர் ரிலீஸ் ஆகிடுச்சுங்க. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், பருப்பு இந்த மாதிரி நல்லா பூ போல் சாஃப்டாக வெந்து வந்திருக்கு. நம்ம சேர்த்தன வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா வெந்து வந்து பருப்பும் நல்லா இந்த மாதிரி நல்லா மலர்ந்து சாஃப்டாக வெந்திருக்கு. இந்த அளவுக்கு நல்லா வேக வச்சு எடுத்துக்கணுங்க. பருப்பு தட்டுப்படாத அளவுக்கு வேக வச்சுக்கோங்க. அந்த அளவுக்கு வேக வச்சோம்னாவே போதுமானது. இதை எடுத்து ஓரமாக வச்சுட்டு இதுக்கு தாளிப்பு சேர்த்துக்கலாம். ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுட்டு அதில் ரெண்டுலேருந்து மூணு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. எண்ணெய் சூட்டானதுக்கப்புறமா அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா ரெண்டு வரமிளகா கிள்ளாமல் அப்படியே முழுசாக சேர்த்துக்கிறாங்க. நீங்கள் விருப்பப்பட்டால் கிள்ளியும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த வரமிளகாய் ஒரு நிமிஷம் நல்லா இந்த எண்ணெயில் பரட்டி விட்டுட்டு அடுத்ததாக இது கூட நம்ம அரைச்சி வச்சுருந்த வெங்காய பூண்டு விழுது சேர்த்துக்கலாங்க. ஃப்ளேம் லோவில் வச்சுட்டே சேர்த்துக்கலாம். தண்ணி எதுவும் சேர்க்கக்கூடாது. நம்ம அரைச்சி வச்ச அந்த விழுது மட்டும்தான் சேர்க்கணும். விழுது சேர்த்துட்டு இந்த எண்ணெயிலேயே இந்த விழுதை ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கிட்டே இதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கிட்ட நல்லா வதக்கிக்கலாம். இது வதங்கிட்டு இருக்கும்போது இது கூட ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு கருவேப்பிலையில சேர்த்துக்கலாங்க. அடுத்துதான் இது கூட ஒரு பிஞ்ச் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு இதெல்லாம் சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கிட்ட நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இந்த எண்ணெயில் நல்லா வதங்கி நிறம் மாதிரி வரும், அந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கணும். இப்போ பாருங்கள், எண்ணெயில் நல்லா வதங்கி பச்சை வாசனை போய் இந்த மாதிரி நிறம் மாதிரி வந்திருக்கு. இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா இது கூட நம்ம வேக வச்சுருந்த பருப்பு சேர்த்துக்கலாங்க.
பருப்பு சேர்த்துட்டு இது நல்லா கலந்து விட்டு எடுத்துக்கலாம். நம்ம வதக்கி வச்சுருந்த அந்த வெங்காய விழுதோடு அந்த பருப்பு நல்லா கலந்துடணும். அந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டு எடுத்துக்கலாங்க. நம்ம சேர்த்துன துவரம் பருப்பும் நம்ம வதக்கி வச்சுருந்த வெங்காயம் விழுது நல்லா கலந்ததுக்கப்புறமா இதுக்கு உப்பு காரெல்லாம் செக் பண்ணிக்கலாம். இதுக்கு நம்ம இந்த மாதிரி உப்பு சேர்க்கலை. இந்த பருப்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நம்ம காரத்துக்கு ஒரு பச்சை மிளகாய் கீரி சேர்த்துருந்தோம், ரெண்டு வரமிளகாய் தாளிப்புக்கு சேர்த்துருக்குறோம். இது கூட அரை ஸ்பூன் அளவுக்கு sambar மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். நீங்கள் விருப்பப்பட்ட தனி மிளகாய் தூளும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது நல்லா கலந்து விட்டு உப்பு காரம் எல்லாம் செக் பண்ணிக்கலாங்க. கன்சிஸ்டன்சி உங்களுக்கு கொஞ்சம் திக்காக இருக்கிற மாதிரி இருந்தால் பச்சை தண்ணி எதுவும் சேர்க்கக்கூடாது. நல்லா சூடான தண்ணி அதுதான் சேர்க்கணும். எனக்கு கொஞ்சம் திக்காக இருக்குது. இது கூட நான் ஒரு கால் டம்ளர் அளவுக்கு சுடு தண்ணி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இது நல்லா கலந்து விட்டு உப்பு காரம் எல்லாம் செக் பண்ணி எடுத்துக்கலாங்க. தண்ணி சேர்த்துனதுக்கப்புறமா உங்களுக்கு கன்சிஸ்டன்சி இந்த அளவுக்கு இருந்துச்சுன்னா கொதிச்சு வரும்போது கரெக்டாக இருக்குங்க. நம்ம ஏற்கனவே பருப்பு வேக வச்சு தான் சேர்த்துருக்குறோம். வெங்காயம் நல்லா பச்சை வாசனை அளவுக்கு வதக்கி தான் சேர்த்துருக்குறோம். இதுக்கு ஒரு மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து பார்க்கலாம். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து பாருங்கள், நல்லா தலை தலைன்னு கொதிச்சு சூப்பரான சுவையான dal ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு மேலே போய்ட்டு எனக்கு நான் மல்லியில் தூவி இறக்குனீங்கன்னா இது இட்லி, தோசை, சப்பாத்தி, ரோட்டி, ஒயிட் ரைஸ் கூட சாப்பிட்றதுக்குலாம் அட்டகாசமாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸுங்களை சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.